Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து டுவெல்த்து தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். Twelfth Tamil, eleventh Tamil, tenth Tamil முடிச்சு இப்போ அதே மாதிரி சிக்ஸ்த்து வரைக்கும் வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சிக்ஸ்த்து தமிழில் பருவம் மூன்றுக்கான இயல் மூன்றுக்கான தேர்வு. ஸோ இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சப்ஜெக்ட்டுக்குரிய எல்லா இயல் வந்து டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும் என கூறியவர் யார்? இயேசு பெருமான், கவிமணி, கவிஞாயிறு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து பார்த்தோன்னா கவிமணி தான் வந்து புத்தர் வந்து பாடியதாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பாடலை பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வாழ்ந்துட்டு இருக்க உயிரை வந்து ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், வாங்கிட முடியும். ஆனால் அதை வந்து வேந்தனே நினச்சாலும் திருப்பி என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவ்வளோ அற்புதமான வரிகளை புத்தரை வந்து போதிச்சதாக வந்து இந்த இடத்துல எழுதியிருப்பார் கவிமணி அவர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். புத்தர் வரலாற்றை கூறும் நூல் எது? புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்க. புத்தமும் தம்மமும், ஆசிய ஜோதி, அர்னால்டு ஜோதி. ஆன்சர் ஆசிய ஜோதி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். புத்தமும் தம்மமும் அப்படின்றது வந்து யாருடைய நூல்ன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தமக்கென முயலா நோன்றல் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, இந்த அடிகள் எந்த நூல்? தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, இந்த அடிகள் எந்த நூல்? திருவருட்பா, புறநானூறு, அகநானூறு. ஆன்சர் புறநானூறு. அதாவது என்ன அப்படின்னா தமக்கென முயலா நோன்றல் அப்படின்னா தமக்காக கூட முயல மாட்டாங்க, ஆனால் பிறர்க்காக முயலணும். ஓகேங்களா? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து அப்படி பண்ணுறதா உண்மை அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? உண்மையானே, உண்மையாகவே பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, இதை சொன்னது எது, எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. ஓகே, திருவருட்பாவுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அகநானூறுடைய சிற்றலை எத்தனை, பேரலை எத்தனை அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது, இந்த கூற்று யாருடையது? அன்னை தெரசா, வள்ளலார், கைலாஸ் சத்யார்த்தி. ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கைலாஸ் சத்யார்த்தி. ஓகேங்களா? ஸோ உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அவ்வளோ அழகானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ வந்து கைலாஸ் சத்யார்த்திக்கு தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வந்து நோபல் பரிசு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேத்துக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க. கைலாஸ் சத்யார்த்திக்கும் இன்னொருத்தர் வந்து மலாலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து பாகிஸ்தானில் போராடிய பெண் கல்விக்காக போராடியவர். ஸோ அவருக்காகவும் வந்து இரண்டு பேருக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான நோபல் பரிசு வந்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆறு சக்கரம் நூறு வண்டி அழகான ரயில் வண்டி, இதில் எந்த அணி இடம்பெற்றுள்ளது? ஓமை அணி, இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. ஓகேங்களா? ஓகே, இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆறு சக்கரம் நூறு வண்டி அப்படின்னா ஆறு சக்கரம் இருக்கக்கூடிய வண்டி தான், நூறு வண்டி அப்படியே லைனாக போகுது. அழகான ரயில் வண்டி. இது வந்து பாருங்களேன், ஒரு நேச்சுராக எதுவுமே வந்து உயர்வை காமிக்கல. ஓகேங்களா? உயர்வு நவிற்சி அணினா என்ன அர்த்தம் அப்படின்னா நடக்காத ஒன்றை சொல்கிறது தான் உயர்வு நவிற்சி அணின்றது. ஸோ அந்த இடத்துல இந்த இடத்துல நடக்காத ஒன்றெல்லாம் அவங்க சொல்லலை. ஓகேங்களா? ஆறு சக்கரம் இருக்குது, நூறு வண்டி இருக்கா, இருக்குது. ரயில் வண்டி அழகாக இருக்குமா, இருக்கும். ஸோ வந்து இது எல்லாமே இயல்பாக நடக்கக்கூடியதை சொல்கிறது. ஸோ வந்து இது இயல்பு நவிற்சி அணி. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இதில் எந்த அணி இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே ஆப்ஷன்ஸ் ஓமை அணி, இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி. இது மூணுல எது ஆன்சர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் உயர்வு நவிற்சி அணி. இது ஏன் வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறோம்னா, இது வந்து உலகத்தில் நடக்காத ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் அப்படின்னா வந்து ஆகாசம்னா என்னது? வானம். வானத்திலிருந்து வரக்கூடிய கங்கை அனல் உரைக்குமா? ஓகேங்களா? அது வராது. ஓகேங்களா? ஆகாச கங்கைன்னு ஒன்று இல்லை, இருந்தாலும் வந்து அதை கற்பனையாக அவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ வந்து ஆகாச கங்கை அங்கேருந்து வந்தால் கூட அது வந்து வெயில், அனல்னா வெயில் அடிக்கும்ல, அந்த இதனால அந்த அனல் கொதிக்குமா. ஸோ வந்து அப்படி வேணாம், அது வேணான்னு சொல்லிட்டு உங்கள் தாத்தா என்ன பண்ணாரு, உனக்காக வந்து பாதாள கங்கையை பாடி அழைக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது உயர்வு நவிற்சி அணி. நெக்ஸ்ட்டு, கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? குழந்தையை பாதுகாப்போம், குழந்தைகளை நேசிப்போம், குழந்தைகள் உதவி மையம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் குழந்தையை பாதுகாப்போம் அப்படின்ற இயக்கத்தை தான் கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள் தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, அன்னை தெரசாவிற்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஓகேங்களா? அன்னை தெரசா அப்படின்னு வரதுனால ஸோ அந்த அவர் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ வந்து இந்த புக்கில் இந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு, நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு மூணு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூம் கம்மி பண்ணுற பார்த்துக்கோங்க. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் ஃபர்ஸ்ட், உயிர்களை துன்புறுத்தாதவர். செகண்ட், சமூகத்தை எண்ணி வாழ்பவர். தேர்டு, எல்லா உயிர்களுக்கும் இரக்கம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணுல எதை வந்து சொல்லியிருப்பாங்க நேர்மையான வாழ்வை வாழ்பவர்னு சொல்லுவாங்கன்னா, எல்லா உயிர்களுத்திலும் இரக்கம் கொண்டவர்கள் தான் வந்து நேர்மையான வாழ்வை வாழ்பவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். எந்த மன்னனின் யாகத்துக்காக கொண்டு செல்லப்பட்டதை வந்து புத்தர் வந்து சொல்றார். ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டதை புத்தர் கூறுகிறார். இந்த இடத்துல வந்து கொஸ்டின் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புத்தர் கூறுகிறார்னு வரணும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன வரணும்னா புத்தர் கூறுகிறார். எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டதை புத்தர் கூறுகிறார் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கீ கமெண்ட்டுக்கு கீழே பத்து மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, பதினொன்றாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்களோட பேர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஓகே ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியுமே வந்து ஒரு ரீகால் மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், டுவெல்த்லேருந்து சிக்ஸ்த் வரைக்கும் படிச்சதை அங்கங்கே ஏதாச்சும் ஒரு டாபிக் வந்து ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடி ரிவைஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நைன்த்து தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிவைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நைன்த்து தமிழ் எந்த இதுலன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா எத்தனை எத்தனை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது எத்தனை என்ன அப்படின்னா எத்தனை எத்தனை என்பதன் இலக்கண குறிப்பு எத் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அடுக்கு தொடர். செகண்ட் கொஷின் என்ன அப்படின்னா அந்த அந்த. ஓகேங்களா? செகண்ட் இது என்ன அப்படின்னா அந்த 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 என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுவும் பார்த்தோம் அப்படின்னா அடுக்கு தொடர் தான். ஓகேங்களா? ஸோ அந்த அந்த அப்படின்றது அடுக்கு தொடர். ஓகேங்களா? ஏன்னா அந்த பிரித்து பார்க்கும்போது அந்தன்றதுக்கு பொருள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து பொருள் இருந்தால் அது இந்த மாதிரி பிரித்து பார்க்கும்போது பொருள் இருந்தால் அடுக்கு தொடர், பொருள் இல்லை அப்படின்னா அது இரட்டை கிளவி.
அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது ஏந்தி. ஏந்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வினை எச்சம்னு அர்த்தம். லாஸ்ட் எழுத்தை பிரித்து பாருங்கள். இத்து கூட்டல் ஈன்னு சொல்லி பிரிப்பீங்க. ஓகேங்களா? பிரித்து பார்க்க தெரியாதவங்க வந்து புள்ளி வச்சு ஃபஸ்ட்டு எழுதிடுங்க. அடுத்து தீ அப்படின்னு சொல்லி பாருங்க, ஈ அப்படின்னு முடியும், அதுதான். ஓகேங்களா? இந்த மாதிரி ஈ வந்தால் அது வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ ஏந்தி அப்படின்னா அது வினையெச்சம். அடுத்தது காலமும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சொல். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா காலமும். காலமும் அப்படின்றதுல இம் உம்முன்னு முடிஞ்சிருக்கும். உம் அப்படின்றது முற்றுமை. ஒரு உம் வந்தால் அது முற்றுமை, ரெண்டு உம் வந்தால் அது எண்ணுமை. இங்கே ஒரு உம் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? காலமும் அப்படின்னு ஒரே ஒரு உம் மட்டும் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து முற்றுமை. அடுத்தது முத்திக்கனி. முத்திக்கனி அப்படின்னா என்ன அப்படின்னா உருவகம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முத்திக்கனின்றது என்னன்னு சொல்லுவோம், உருவகம்னு சொல்லுவோம். கனி வந்து முத்தி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஆறாவது ஆறாவது என்னன்னு பார்த்தோம்னா தெல் அமுது. ஓகேங்களா? ஆறாவது என்ன அப்படின்னா தென்மையானது அப்படின்னு சொல்லுவோம். மை விகுதி வந்திருக்கும் அதை பிரித்து பார்க்கும்போது. ஓகேங்களா? ஸோ வந்து தெல் அமுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பண்பு தொகை, தெளிவான அமுதம் அப்படின்றது. அமுதம்னே சொல்லியிருக்கலாம். அது தெளிவான அமுதம்னு சொல்லிட்டு அதோடைய பண்பையும் சேர்த்து சொல்கிறாங்கல்ல, அதுதான். ஓகேங்களா? அழகானவள் அப்படின்னு சொல்கிறாங்க, பண்பானவள், இதெல்லாம் அவங்களுடைய குணம், பண்பை பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்தது குற்றம் இலா. குற்றம் இலா அப்படின்னா என்னென்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் பாருங்கள் ஆண் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த நெடில் ஆண் முடிஞ்சிருக்கும். இதை பிரித்து பார்த்தீங்கன்னா இல் கூட்டல் ஆ அப்படின்னு வரும். ஸோ ஆ நெடில் ஆ வந்திருந்தாலே நெடில் ஆனா இந்த மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நெடில் ஆ வந்தாலே இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எட்டாவது. எட்டாவது வந்து நா அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இதோடைய இலக்கண குறிப்பு கேட்பாங்க. இது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? நானா ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செவிகள் உணவான அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா செவிகள் உணவான. செவிகள் உணவான அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். அதாவது இதை நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா செவிகளுக்கு உணவானன்னு சொல்லுவோம். ஸோ கு செவிகளுக்கு அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அந்த கு அப்படின்றது நான்காம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ கு அப்படின்னு வந்தால் அது நான்காம் வேற்றுமை தொகையுடைய உருவு. அடுத்தது பத்தாவது கேள்வி. பத்தாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துட்டு இதுவுடைய இலக்கண குறிப்பு கேட்பாங்க. சிந்தாமணி அப்படின்றதோடைய இலக்கண குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா இதுவும் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தான். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் பார்த்தோன்னா தா அப்படின்றத பிரித்து பார்த்தீங்கன்னா நெடில் ஆ அப்படின்றது வரும். என்னடா இந்த போன டைம் லாஸ்ட்டில் பிரித்து பார்க்க சொன்னாங்கன்னா இது ரெண்டு வார்த்தை சிந்தா மணி அப்படின்னு தனித்தனியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இதை நம்ம பிரித்து பார்க்கணும். அப்போ ஆ அப்படின்னு நெடிலா வரும். ஸோ இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது பார்க்கலாம் வெந்து. அடுத்தது பதினொன்றாவது வெந்து. வெந்துன்றதை லாஸ்ட் எழுத்த பாருங்க. பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா தூவை பிரிக்கும் போது இத்து கூட்டல் ஊன் வரும். ஓகேங்களா? இத்து கூட்டல் ஊன் வரும்போது ஊ வந்தால் வினையெச்சம், ஈ வந்தால் வினையெச்சம். ஈன்றது ஆல்ரெடி நம்ம பார்த்தனால நான் சொல்கிறேன், அடுத்தும் அதுதான் வரும். ஓகேங்களா? ஓகே பாருங்கள். அடுத்தது வெம்பி. வெம்பின்றதில் பாருங்கள், பீயை நீங்கள் பிரிக்கும் போது இப்பு கூட்டல் ஈன்னு சொல்லி பிரிப்பீங்க. ஈ வந்தால் வினையெச்சம்ன்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ வெம்பி அப்படின்னா அது வினையெச்சம். அடுத்தது எய்தி. எய்தி அப்படின்னாலும் அது வினையெச்சம். ஏன்னா தீன்றதை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஈன்னு சொல்லிட்டு வரும். ஸோ வந்து இது பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வினையெச்சம்.
அடுத்தது பார்க்கலாம் பதினான்காவது. பதினான்காவது என்ன அப்படின்னா மூடு பனி. மூடு பனின்றது வினைத்தொகை. அடுத்து பதினான்காவது என்னது? மூடு பனி. மூடு பனினா வினைத்தொகை. அதாவது மூடுகின்ற பனி, மூடும் பனி, மூடிய பனி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலத்துக்கும் பொதுவாக இருக்குது. இல்லை எனக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாதுன்னா பனின்றது உங்களுக்கு மூணு காலத்துலையும் வரும். ஓகேங்களா? நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்த போய் வந்திருக்கும், இப்பயும் வந்திருக்கும், வயசானதுக்கப்புறம் வரும். அதான் மூன்று காலத்துக்கு வந்தால் அப்படின்னா அது வினைத்தொகை. அடுத்தது ஆடுங்கிளை அப்படின்றது ஒன்று இருக்கும். ஆடுங்கிளை அப்படின்றது என்ன அப்படின்னா பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? ஆடுங்கிளை, ஆடுங்கிளைனா என்ன அப்படின்னா பெயரெச்ச தொடர். அதாவது என்னென்னா ஆடும் கிளை. இதை பிரித்து எழுதும்போது ஆடும் கிளைன்னு எழுதுவோம். சொல்லும்போது சாரி சொல்லி பார்க்கும்போது உம் அப்படின்னு ஆடும் அப்படின்னு உம் வருது பார்த்தீங்களா? உம் வந்தால் அது பெயரெச்சம். ஓகேங்களா? ஆண் வரணும், இல்லைன்னா உம் வரணும். இது வந்தால் அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெயரெச்சம். ஓகேங்களா? ஓகே, இதை பற்றினா உங்களுக்கு ஜஸ்ட் இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஒரு பதினஞ்சு இது பார்த்துருப்போம். ஸோ இந்த பதினஞ்சுலேருந்து ஒரு வேளை ஒன்று எக்ஸாமுக்கு வந்தாலும் வந்து இதை கவனிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ரிவைஸ் பண்ண ரிவைஸ் பண்ண தான் அங்கே வந்து நம்ம ஒரு டவுட்டே இல்லாமல் ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், போட முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோ பற்றின கமெண்ட் பா கமெண்ட்டை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.